பிளவுஸ்ல பிளஸ் சிம்பிள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்க சைட் சீம்ஸை வந்து கரெக்டா டிரா பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லீவ்ல இருந்து உங்களோட ஹிப் லைன் வரைக்கும் கரெக்டா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பேக் ஆம்கோல் லைனும் ஃப்ரண்ட் ஆம்கோல் லைனும் வரும். அந்த இடத்துல வந்து கரெக்டா நீங்க வந்து இதுவும் இதுவும் ஒண்ணு மேல ஒண்ணு வந்து பிளேஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட். அது ரெண்டையும் இப்படி ஒன்னா இப்படி பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் பண்ணி தைக்கும் போது நமக்கு வந்து இங்க plus symbol வரணும். ஓகே, இப்போ இந்த தையல் மேலே, அதாவது இந்த மார்க்கிங் மேலேயே நம்ம இப்ப ஸ்டிச் பண்ண போறோம். ஸ்டிச் பண்ணிட்டு நான் காட்டுறேன். ஸோ இது மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு plus symbol கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டா எக்ஸாக்டா உங்களுக்கு plus symbol வரணும். மேலேயும் அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது, கீழேயும் அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஃபினிஷிங் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்து தூக்காம கரெக்டா ஃபிட்டிங்கா இருக்கும். Thanks for வாட்சிங்.